நமது மக்தப் மதரசாவுடைய மாணவர் இர்ஃபான் அவர்களை அழைக்கிறேன்.
யாநபி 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 அன்த ஹைருன் நபி. யாநபி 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 அன்த ஹைருன் நபி. உங்களை போல் யாரும் பிறந்ததில்லை யாநபி, உங்களை போல் இனி பிறக்க போவதில்லை யாநபி. உங்களை போல் யாரும் பிறந்ததில்லை யாநபி, உங்களை போல் இனி பிறக்க போவதில்லை யாநபி. உங்கள் மசி முகத்தை பார்த்த எல்லோருமே சந்திரனோ சூரியனோ தங்கமோ என்று சொல்வார். உங்கள் மசி முகத்தை பார்த்த எல்லோருமே சந்திரனோ சூரியனோ தங்கமோ என்று சொல்வார். யாநபி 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 அந்த ஹைருன் நபி. நீங்கள் பிறந்த அன்று பல அதிசயங்கள் விழுந்தாலுதான் ஷைத்தான் தன் தலையில் மண்ணை போட்டான். நீங்கள் பிறந்த அன்று பல அதிசயங்கள் விழுந்தாலுதான் ஷைத்தான் தன் தலையில் மண்ணை போட்டான். கெட்டோமே அழிந்தோமே கதறி அழுதான் ஷைத்தான். கெட்டோமே அழிந்தோமே கதறி அழுதான் ஷைத்தான். எட்டு திசையும் கேட்க இப்லீஸ் அழுதான். யாநபி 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 அந்த ஹைருன் நபி. வத்தி வறண்டிருந்த ஆறு குளங்கள் எல்லாம் நீங்கள் பிறந்த அன்று நிரம்பி வழிந்ததே. வத்தி வறண்டிருந்த ஆறு குலங்கள் எல்லாம் நீங்கள் பிறந்த அன்று நிரம்பி வழிந்தது. பட்ட மரங்கள் எல்லாம் பச்சை மரமாகின, பட்ட மரங்கள் எல்லாம் பச்சை மரமாகின. மயிலும் குயிலும் வண்ண புறாயினமும் கூவி மகிழ்ந்ததே நீங்கள் பிறந்த அன்று. மயிலும் குயிலும் வண்ண புறாயினமும் கூவி மகிழ்ந்ததே நீங்கள் பிறந்த அன்று. யாநபி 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 அந்த ஹைருன் நபி. அலங்கரித்து கொண்டான் தன்னை தானே அல்லாஹ், எட்டு சுவர்க்கத்தையும் அலங்கரித்தான் அல்லாஹ். அலங்கரித்து கொண்டான் தன்னை தானே அல்லாஹ், எட்டு சுவர்க்கத்தையும் அலங்கரித்தான் அல்லாஹ். மூடினான் மூடினான் நரகத்தை மூடினான், மூடினான் மூடினான் நரகத்தை மூடினான், மூடினான் மூடினான் நரகத்தை மூடினான். ஆசி மீலாதுன் நபி தினத்தை ஆதிநாயன் அல்லாஹ் ஆசையாய் புகழ்ந்தான். யாநபி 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 அந்த ஹைருன் நபி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.